போராடும் நடுக்காவிரி மக்களுடைய நீதிக்கான இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அகில பாரத வீர மங்கை மகளிர் அதிகார அமைப்பு நிறுவனர் முனைவர் போத்தி லட்சுமி அவர்கள் இந்த போராட்டத்தை போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றுவார் அன்பு மகள் இந்த கீர்த்தியாவின் இரங்கலுக்கு அதிகார அமைப்பின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி உடல் நலம் திரும்பிய நம்ம மேனகா அவர்களுக்கும் நம்முடைய இந்திரனுடைய அருளாலும் தினேஷ் அவர்கள் எந்தவித ஒரு நிகழ்விலும் கலக்காமல் குற்றவாளி என்று கருதி அவரை கைது செய்திருக்கிறார்கள் அவரும் நல்ல முறையில் நீதியோடு வெளியே வர வேண்டும் என்று நம்முடைய இந்திரனையும் நான் வணங்குகிறேன் ஆழ்ந்த இரங்கல் தான் இது நம் சமுதாயத்தில் இப்படி ஒரு நிகழ்வு இது நடக்கவே கூடாது நம் சமுதாயம் சமுதாய மக்கள் நாம் அனைவருமே படிச்சிருக்கோம் நிறைய படிச்சிட்டிங்க நம்ம கிராமப்புறத்துல வந்து விழிப்புணர்வு நிறைய தேவை இப்ப படிச்சிருக்காங்க நம்முடைய கீர்த்தனை வந்து முதல் பட்டாதாரி நம்முடைய இவங்க வீட்டில வந்து மூன்று பெண் குழந்தைகள் இந்த மூன்று பெண் குழந்தைகள்ல மிக சிறப்பு என்ன அப்படின்னா இவர் தான் முதல் பட்டதாரி அப்போ எவ்வளோ அவங்க படிச்சிருக்காங்க பாருங்கள் இன்னும் இரண்டு பெண் குழந்தைகள் அதுக்கடுத்து அந்த தினேஷ் தம்பி அவங்க அப்பா இருக்காங்க அவங்க அம்மா இறந்து ஐந்து வருடங்கள் ஆகிறது அப்போ அந்த மன அழுத்தம் வந்து அவங்க தந்தைக்கு இருந்திருக்கும் அந்த மன அழுத்தத்துடனும் அவர் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கார் அந்த குடும்பம் மிக சிறப்பாக குழந்தைகளும் படித்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க அப்படி ஒரு குடும்பத்தில் வந்து இந்த ஒரு நிகழ்வு நடந்திருப்பதை வந்து மிக வருத்தம் நம்ம மட்டும் இல்லை நம்ம தேவேந்திர குலவேலாளர் சமுதாயத்தில் வந்து அனைவருக்குமே மிக வருத்தம் தான் இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி ஒரு நம்முடைய அரசு எப்படி இதெல்லாம் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல சமூகத்தில் நீதி அப்படின்னு சொல்கிறோம் நீதி என்பது அனைவருக்குமே சமம் தான் எந்த ஒரு நீதியும் அனைவருக்கும் சமம் தான் அப்போ வந்து இந்த சமுதாயத்தில் இந்த சமூகத்தில் நமக்கு மட்டும் ஏன் ஒரு நீதி கிடைக்க மாட்டேது அதை வந்து நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும் இப்ப இந்த நிகழ்வு எப்படி நடக்குது அப்படின்னா அம்மா அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு நிகழ்வு தான் இப்ப டாஸ்மார்க்ல இருந்து டாஸ்மாக் எல்லாம் திறந்து வச்சிருக்காங்க கள்ளச்சாராயத்துலாம் நிறைய பேர் இறந்து போறாங்க அனைத்து மாவட்டங்கள்லுமே கள்ளச்சாராயம் பிளங்கிக்கிட்டு தான் இருக்கு நம்ம உடைய இந்த காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசினுடைய கட்டு நம்முடைய முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ளது இந்த காவல்துறை காவல்துறை மக்களுக்கு நீதி வாங்க வேண்டும் என்பதுதான் விதிமுறை அதற்காக அமைக்கப்பட்டது நம்முடைய காவல்துறை இந்த காவல்துறை என்ன செய்திருக்கின்றதை வந்து நம்ம நம்ம நிறைய சிந்திக்கணும் எப்படின்னா தந்தைக்கு மனுக்கான போராட்டம் இவர் அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க பக்கத்தில் அதாவது டாஸ்மாக் கடையில் இருந்து வாங்கிட்டு வந்த பாட்டில்களை விற்கிறாங்க கடையில் வாங்கிட்டு வந்து இன்னும் சொற்ப வரைக்கும் இங்கே விற்கிறாங்கன்னா அது எவ்வளோ ஒரு மானக்கேடான விஷயம் இது வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் இது அப்போ இந்த தினேசனுடைய கிட்ட கொடுத்து அவர் இந்த இதை விற்கிறது அவர் சேர்ந்து குடிக்கிறது இந்த மாதிரி இருந்திருக்காங்க அப்போ வந்து தந்தையைத்தான் அந்த தினேஷ் வந்து தன்னுடைய தந்தையை அடித்து நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்கப்பா ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி தன் முதல் முதலில் அவர் கண்டித்தது யாரை கண்டித்திருக்கார் தன்னுடைய தந்தையின் மூலமாக தான் நான் ஒரு செயலை ஒரு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று தன் தான் அவன் அறிவு புகட்டி அந்த தந்தையை அடித்திருக்கிறார் ஏன் அந்த மதுவுக்கு மதுவுனுடைய அடிமையினால் மக்களும் கிடக்கூடாது நம்ம குடும்பமும் சீரெழியக்கூடாது கிடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் தன் தந்தையை தான் இது பண்ணியிருக்காங்க அந்த தந்தையை அடித்தோடனே அந்த விற்பனை செய்தவங்களுக்கும் சேர்ந்து ஒரு சின்ன தகராறு வந்திருக்கு அப்போ அந்த சின்ன தகராளில் வந்து என்ன செஞ்சுட்டாங்க போய் அவங்க முன்னாடியே போயிட்டாங்க ஆனால் குற்றம் செய்யாத நம்ம வீட்டில் இருக்கோம் அந்த சாராயத்தை வந்து அந்த மது பாட்டில்களை வந்து மதுக்கடையில இருந்து வாங்கி வந்து குறைந்த விலைக்கு ஊருக்குள்ள விற்கிறதே மிகப்பெரிய தவறு அப்ப அவங்களே என்ன செய்யறாங்க போய் அங்க காவல்துறையில போய் அவங்க சொல்லிடுறாங்க அப்ப காவல்துறை என்ன செய்யுது தினேஷை வந்து கேட்குறாங்க அப்போ தினேஷ் வந்து என்ன சொல்கிறாங்க எங்கள் வீட்டில் அங்கே அங்கே ஒரு துக்க நிகழ்வு வேறு நடந்துருக்குது அவங்க தாய் மாமா இறந்துருக்காங்க அப்போ இந்த துக்க நிகழ்வு நடந்திருக்கேல எங்கள் நாங்கள் இந்த துக்க நிகழ்வுலேயும் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்காம காவல்துறை என்ன செஞ்சாங்க கூட்டு போயிடறாங்க அப்போ அங்கே கூட்டி போய் என்ன செஞ்சுறீங்க நீதி கொடுக்கணும் நீங்கள் உடனே போய் உள்ளே வச்சிடுறீங்க அப்போ தங்கைகள் தங்கைக்கு திருமணம் தினேஷ் வீட்டில் வந்து இன்னொரு தங்கைக்கு வந்து திருமணம் நடக்க ஒரு வாரங்கள் இருக்குது அப்போ அங்கே போய் அவங்க நீதி கேட்குறாங்க யார்கிட்ட அங்கே இருக்கிற அந்த சர்மிளா அப்படின்ற அந்த சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க அவங்களும் ஒரு பெண் தானே உங்களுக்கு பெண்களை பற்றி தெரியாதா நீங்கள் வந்து நம்ம சமூக நீதி வேண்டும் பெண்களுக்கு நல்ல ஒரு காப்பாற்ற வேண்டிய பெண்களை காப்பாற்ற வேண்டும் நீங்கள் ட்ரைனிங் படிச்சிருக்கீங்க காவல்துறையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க அவங்க அப்போ நம்ம நீங்கள் எவ்வளோ கஷ்டம்லாம் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அவங்கள நீங்கள் எப்படி கையாள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த இருந்து டெய்லி உங்களுக்கு ப்ரேட்லாம் நடக்கும் அதில் வந்து மன அழுத்தம் இல்லாமல் மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும்ன்றதுக்காகத்தான் உங்களுக்கு அந்த அவரோபரிய ப பதவியை கொடுத்துருக்காங்க ஆனால் அந்த சர்மிளா மேடா என்ன செஞ்சுருக்காங்க இரண்டு பெண் குழந்தைகளும் போய் எங்கள் அண்ணனுக்கு நீதி வேணுங்க அக்காவுக்கு திருமணம் நடைபெற போயிருது அதனால எங்க அண்ணனை நீங்க வெளியே விடுங்க அப்படின்னு சொல்றாங்க அது மட்டும் அல்லாமல் அந்த எதிர்பார்த்திய அவங்கள்ட்டையும் போய் இவங்க சமாதானப்படுத்தி கூட்டி வராங்க அவங்களும் வந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லையில் அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சி பரவாயில்ல நீங்களே சமாதானம் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நல்ல ஒரு சமாதானத்தை கொடுத்து தினேசிய வெளியிட்டிருக்கலாம் இப்போ தினேசம் அவங்களுக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் வந்து இனிமேல நீங்கள் வந்து இந்த மாதிரி விற்பனை செய்யக்கூடாது அதே மாதிரி உங்கள் அப்பாவை அடுத்து தப்பா நீங்கள் கண்டிக்கணும் மித்தனையும் நீங்கள் சண்டைகள்லாம் போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு நீதி கொடுத்துருந்தா இந்த சர்மிளா அவர்களை நம்ம பாராட்டலாம் ஆனால் சர்மிளா என்ன இருக்கிறார்கள் ஒரு ரெண்டு பெண் குழந்தைகளை ஜாதியை சொல்லி திட்டிருக்காங்க ஜாதி எதுக்கு சொல்றீங்க நீங்கள் ஒரு தேவேந்திர குல வேளாளர் மட்டும்தான் உங்களுக்கு ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்கிறீங்களா ஜாதியம் அப்படின்றதை நீ நம்மளாக தானே பட்டியல் தான் அதெல்லாம் அந்த மாதிரி நீங்கள் ஜாதியை சொல்லி பெண்களை திட்டினதே தவறு அப்ப அவங்க கெஞ்சிருக்காங்க அம்மா எப்படியாவது எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிக்கிட்டோம் நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லலை அப்போ உள்ள இருந்து அந்த தினேசை கூட்டு வந்து கையில் ஒரு அருவாளை கொடுத்து அவங்களாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ சட்டம் படிச்சிருக்கீங்களா உங்களுக்கு எங்கேருந்து இந்த தைரியம்லாம் வந்தது உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி தான் இவங்க இந்த ஒரு அந்த உயிரவே போக்கிட்டாங்க இப்போ மறந்து குடிச்சிட்டாங்க அப்படின்னா அங்கே காவல்துறையில் உங்கள்கிட்ட வண்டி இல்லையா அந்த பொண்ணு என்ன பொய்யா சொல்லுவாங்க ரெண்டு பெண்கள் குடிச்சிருக்காங்க அப்போ நீங்கள் உடனே காவல்துறையோட வண்டியிலே எடுத்துகிட்டு போய் அவங்க அந்த உயிரை காப்பாற்றிருக்கலாம் அப்படி இல்லையா ஆம்புலன்ஸுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கலாம் ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு நீங்கள் ஆர்குமெண்ட்டு அதெல்லாம் வந்து நிறைய நம்ம நம்ம தேவேந்தருக்குள்ளுடைய பையனாம் அங்கே மாணவர்களும் அந்த தினேஷுடைய ஃப்ரெண்டு எல்லாருமே போயிருக்காங்க நீதி கேட்கறதுக்காக அவங்க அம்மா அப்பா அவங்க உறவினர்கள் எல்லோருமே அங்கே சென்றிருக்காங்க அப்போ அந்த இவங்க என்னென்ன பேசுகிறாங்க அங்கே என்ன நிகழ்ச்சி நிகழ்ந்தது அப்படின்றத வந்து அவங்க கேமராவில் பதிவு பண்ணியிருக்காங்க செல்லெல்லாம் உடனே அவங்க செல்லெல்லாம் பிடுங்கிட்டாங்க செல் செல்லெல்லாம் பிடிங்கி அதை டெலீட் பண்ணிட்டாங்களாம் என்னென்னு தெரியல சரிமில்ல மேடம் உங்களை மேடம்லாம் சொல்லப்படாது நீங்கள் ஒரு கொலையாளி நீங்கள் ஒரு கொலை செய்து விட்டீர்கள் கொலையாளிக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க கொடையாள என்ன தண்டனை கொடுப்பாங்க உடனே அவங்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் பணி நீக்கம் செய்தால்தான் நீதி நிலைக்கும் சமுதாய உயர்வும் பெற முடியும் எனவே நீங்கள் வந்து காத்திருப்போர் போர் பட்டியல் வைக்கிறீங்க தம்பி தினேச கொண்டி சிறையில் அடைச்சிட்டீங்க அப்போ எங்குங்க இருக்கு நீதி எங்குங்க இருக்கு மக்கள் எங்க போய்கிட்டு இருக்கோம் எனவே தமிழ்நாடு அரசு கண்டிப்பான முறையில் எங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் இந்த ம மதுக்கடைகளால் மட்டுமல்ல தேவேந்திர குல வேளாளர்னாவே தென் மாவட்டங்களையும் அதிக கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது இதுக்கு வந்து மதுக்கடைகள் தான் முக்கிய காரணம் மதுவையும் நீங்களே மதுக்கடைகளை திறந்து வச்சுருங்க நீங்களே சாராயத்தை குடிச்சு செத்து போன்னு சொல்லிடுறீங்க இப்போ பெண்களையும் ஒரு சமூக நீதி கேட்டு நீதிக்காக போராடிய ரெண்டு பெண்களில் ஒரு பெண் இருந்து இப்போ கொஞ்சம் நல்லா வந்துருச்சு அது அதெல்லாம் எ ஒரு அந்த அவங்க அம்மா த அக்கா இறந்தது கூட அந்த பொண்ணுக்கு தெரியல அந்த நிலைமையை உருவாக்கின்ற சரிமிலா காவல்துறை அதிகாரியை நீங்கள்லாம் உங்களுக்கு எப்படி அதிகாரின்ற பதவியெல்லாம் கொடுத்தாங்கன்னு தெரியல உங்க வீட்டு குழந்தைகள் உங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு நிகழ்வு நகர்ந்தா கூட உங்கள் உள்ளம் துடிக்குது ஆனா எங்கள் குழந்தையை இழந்த இந்த அப்பாவுக்கு வந்து எப்படி இருக்கும் அந்த தங்கச்சிக்கு ஒரு அக்கா உங்களுக்கு அக்கா அனைவருக்கும் எப்படி இருக்கும் ஒரு உயிரை கொடுத்துட்டோம் இப்போ ஒரு உயிர் வந்து ஒரு தாய்க்கு தான் தெரியும் அந்த உயிரினுடைய அருமை எனவே சரிமீலா அவர்களுக்கு மட்டுமல்ல அவர்களுடன் அன்று வேலை செய்த பணியில் இருந்த காவல்துறை எத்தனை இரண்டு காவல்துறையினரும் பெண்கள் பெண் காவலாளர்களும் அங்கே இருந்திருக்காங்க அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா இன்னைக்கு நீங்க வேற நிகழ்ச்சி நடந்திருந்தா நீங்க இதே ரெண்டு குழந்தைகளையும் நீங்க காப்பாத்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன் இன்னைக்கு உங்களுக்கு தமிழ்நாடு அரசு பெரிய விருது கொடுத்துருக்கோம் உங்களை கூப்பிட்டு நீங்கள் பெண்ணை பிழகி வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி விருது கொடுத்துருக்கோம் ஆனா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு உங்களை வீட்டுல உட்கார வச்சிருக்காங்க உங்களை வீட்டுக்கு போக சொல்லிடுறோம் உங்களையும் நீங்களும் சர்மிளா மேடத்தை சர்மிளா இன்ஸ்பெக்டர் சர்மிளா அவர்களை கண்டிப்பாக சிறையில் அடைக்க வேண்டும் அப்பொழுதுதான் சிறையில் என்ன நடக்கிறது சிறைத்துறையில் என்னென்ன நடக்கிறாங்க எப்படி நடத்துக்கிறாங்க சிறையில் எல்லாத்தையும் குற்றவாளி இல்லாதவங்களையும் போடுறீங்க குற்றம் செய்தவர்களும் உள்ளதா இருக்காங்க அந்த உள்ள போய் நீங்க குற்றம் செய்து நீங்க ஒரு கொலையாளி சர்மிளா வந்து ஒரு கொலையாளி எனவே அவங்களுக்கு வேலை இல்ல கொடுக்க கூடாது அவங்களுக்கு அதே மாதிரி வேலை நான்கு காவல அதிகாரிகள் அந்த பெண் காவலர்களுக்கும் அந்த வேலை கொடுக்கவே வேலையை விட்டு பண்ணிருங்க எதற்கு நாடு எப்படி முன்னேறும் ஒரு சமூகம் எப்படி முன்னேறும் ஒரு சமுதாயம் எப்படி முன்னேறும் பெண்கள் எப்படி முன்னேற முடியும் ஒரு பெண்ணே ஒரு பெண்ணை கொலையால் கொலை செய்து விட்டார்கள் அப்ப சர்மிளா வந்து ஒரு கொலையாளி கொலை குற்றவாளி கொடை குற்றவாளியாக கருதி அவர்களை உடனே கைது செய்து சிறையிலும் அடைக்க வேண்டும் அவளுக்கு அவங்களுக்கு வேலையே இல்லை வேலை இல்லாம தான் இருக்கணும் அப்பதான் ஒரு அருமை தெரியும் ஒரு உயிரின் அருமை தெரியும் ஒரு உயிர் ஒரு உயிரினுடைய அருமை தெரியணும்னா குற்றங்களை வந்து தமிழ்நாடு அரசு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் குற்றவாளிகளை வந்து உடனே நீங்க தண்டிக்க வேண்டும் ஏன் நீங்க வந்து பாதுகாக்கிறீங்க நம்முடைய தமிழ்நாடு அரசு நம்மளுடைய முதல்வர் கையில் தான் நம்மளுடைய காவல்துறை காவல்துறை கட்டுப்பாடு இருக்கிறது அப்போ ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுதே தகுந்த நேரத்தில் தக்க சமயத்தில் அவர்களுக்கு தண்டனை கொடுத்துவிட்டால் விட்டால் இவ்வளவு பெரிய நிகழ்வுகள் நிகழவே நிகழாது எனவே தேவேந்திர குலவேல சமூக மக்களுக்கும் நான் ஒன்று குறிப்பிடுகிறேன் கண்டிப்பாக உங்களுக்கு சமூக ஒற்றுமை கண்டிப்பாக தேவைப்படுகிறது சமூகத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அது அது மட்டும் அல்லாமல் சமூகத்தினுடைய வந்து நாம் வந்து நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் வரலாற்றை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நம் உலகத்தில் முன்னேற முடியும் நாம் வந்து ஒரு எழுச்சி அடைய முடியும் இப்போ ஈழத்திலே எடுத்துக்கோங்க அங்கே ஈழத்தில் வந்து நம்முடைய தமிழர்களுடைய வரலாற்றை வந்து பதிவு படிச்சுட்டாங்க அவங்க வரலாற்றில் நம்முடைய தமிழர்களுடைய வரலாற்றை அனைத்தும் படித்ததுனால தான் நூலகத்தை எரிச்சிட்டாங்க அப்போ நம்முடைய வரலாற்றை நாம் படிக்கவில்லை நல்லா தெரிஞ்சுக்கோங்க நம்முடைய வரலாற்றை நாம் படிக்கவில்லை பிறர் படித்து தெரிந்து கொண்டு விட்டார்கள் அதனால் தான் நாம் வந்து இன்று இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் விஜயநகர பேரரசுக்கு பின்னாடிதான் நமக்குடைய இந்த நிலை உருவாகி இருக்கிறது அப்ப நம்ம வரலாற்றை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் இப்ப இந்த கீர்த்தி உயிர் வந்து எவ்வளவு பெருசு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இதுவே ஒரு போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க அந்த போராட்டத்தில் உருவ பொம்மைகள்லாம் எரிக்கிறதுக்காக நிற எல்லாரும் நம்ம ஓடுவாங்க அந்த உருவ பொம்மையை எரிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காவல்துறை வந்து நம்மளை அப்படியே கட்டுப்படுத்துவாங்க அடிப்பாங்க அந்த பொம்மையை பிடிச்சி புரிஞ்சிட்டு ஓடுவாங்க அப்போ அந்த பொம்மையை கூட நாம் எரிக்க கூடாது என்ற சமூக நீதி இருக்கும் இந்த இந்தியாவில் மட்டுமல்ல நம்ம நான் நீதித்துறைக்குமே நான் கேட்டுருவேன் அந்த பொம்மைய கூட நீதித்துறை வந்து நம்ம வேணாம் எரிக்க கூடாது அப்படின்ற அந்த பொம்மைக்கே நீங்க அவ்வளவு ஒரு இது கொடுக்குறீங்க தமிழ்நாடு அரசு காவல்துறைய உங்கள்ட்ட தான் நான் கேட்கிறேன் அப்ப அந்த பொம்மைக்கு நீங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குபவர்கள் ஏன் இந்த பெண்கள் பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது பெண்கள் வந்து சமுதாயத்துல முன்னேறவே கூடாதா தேவேந்திர குல வேளாளர் பெண்கள் சமுதாயத்துல முன்னேறவே கூடாதா கேள்வி கேட்க கேள்வி எதற்காக கேட்டாங்க எதுவுமே குற்றம் செய்யாத என்னுடைய அண்ணனை நீங்கள் ஏன் சிறைக்கு சிறைக்குள் வைத்திருக்கிறீர்கள் ஒரு வாரம் கழிச்சு நீங்க எந்த நடவடிக்கை வேணாலும் எடுத்துக்கங்கன்னு அவங்க நீதிதான் கேட்டிருக்காங்க இப்ப நீதிக்கே இவ்வளவு பெரிய தண்டனை அப்படி என்று சொன்னால் நம் நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது நம் சமுதம் என்ன செய்து கொண்டிருக்கிறது சமுதாய மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் இது வந்து ஒரு வண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு இது வந்து கண்ணீர் சிந்தனம் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டிலையும் கண்ணீர் சிந்தக்கூடிய இந்த கீர்த்தியாவினுடைய ஆத்மா சாந்தியுடைய நாம் வந்து அகில பாரத வீரமங்கை மகளிர் அதிகார அமைப்பின் சார்பாக நான் வந்து இருகரம் கூப்பி அந்த கீர்த்தனாவுக்கு வந்து நான் இரங்கல் செய்தி வந்து மிக மன வருத்தத்தோடும் கனத்த இதயத்தோடும் அவங்களுக்கு நான் ஒரு தாய் என்ற ஒரு இதில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து கீர்த்தியாவுக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் அல்லாமல் அவங்களுடைய தந்தைக்கும் அவங்களுடைய சகோதரிகளுக்கும் அவருடைய சகோதரர் தினேஷ் அவர்களும் அவர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் நீதி கொடுத்துருக்கீங்க நீதி கொடுக்கல ஜாமீன் கொடுத்துருக்கீங்க அந்த ஜாமீன் எதற்கு இந்த குழந்தைய வந்து நாளைக்கு அடக்கம் பண்ணிட்டு உடனே நீங்கள் திருப்பி கூட்டு போயிடுவீங்க அந்த நிகழ்வெல்லாம் இருக்கவே கூடாது இந்த இந்த வீட் இந்த மக்களுக்கு இந்த குழந்தைக்கு நீங்கள் லட்சமாக கொடுக்கறின்றீங்க முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அந்த நாற்பது லட்சம் கொடுத்தோன்னே உயிர் வந்துருமா நாளைக்கு இவங்க கீழ்த்து எழுந்திரிச்சு வந்துடுவாரா வர முடியாது எனவே அந்த குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு அரசாங்க வேலை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் அந்த குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தை இருக்காங்க அந்த உயிர் பழத்த குழந்தைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசாங்க வேலை கொடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து வேண்டிதான் கேட்டுக்கிறோம் ஏன்னா உங்களை நாங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய அதிகாரத்தின் கீழே தான் நாங்கள் இருக்கோம் அப்படி தான் இருக்கு இப்போ நாட்டில் வந்து அதிகாரத்தின் கீழே இருப்ப இரு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு உருவாக்கி வச்சிருக்கிறீர்கள் மக்களை அதனால் உங்கள்ட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அந்த வந்து நீதி கொடுக்கணும் அவங்க பழைய கேஸ் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க அதெல்லாம் ஒரு சாதாரண நிகழ்வு தான் ஆனால் தன்னுடைய தங்கையை இழந்த இந்த தினேசுக்குமே நீங்க ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பா கொடுக்கணும் அரசாங்க வேலை அந்த பையனுக்கும் கொடுக்கணும் இந்த குழந்தைக்கும் கொடுக்கணும் எனவே தமிழ்நாடு அரசு நீங்கள் வந்து இந்த சர்மிளா அவர்களை கண்டிப்பான முறையில் நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம் காவல்துறையில் அவங்கள வந்து கைது செய்ய நீங்க கைது செய்தால் தான் நீதிக்கு வந்து வெற்றி கிடைக்கும் நீதிக்கு எப்படி வெற்றி கிடைக்கும் நாங்கள் காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கொட்டளத்தில் பேப்பர்களை போட்டுறீங்க காத்திருப்போர் பட்டியலில் எல்லாரும் தான் சின்ன குற்றம் செய்தவங்க தான் இருப்பாங்க ஆனால் இது வந்து ஒரு கொலை குற்றம் கொலை குற்றவாளி ஆகிய இந்த சர்மிளா அவர்களை கண்டிப்பாக பணி நீக்கம் அவங்களுக்கு வேலை இல்லை பணி நீக்கம் செய்யணும் கைது செய்ய வேண்டும் அவங்க சிறை தண்டனை அடைக்க வேண்டும் என்று அந்த ஆத்மா சொல்லுது வேற என்ன அந்த கீர்த்தியாவினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் சரிமலை அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடு அந்த வேலையை விட்டு தூக்க வேண்டும் அவர்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவே நம் தேவேந்திரகுல வேளாள சமூக மக்கள் அனைவருகிட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் நாம் எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இந்த ஒரு சம்பவம் நடந்தால் அப்போ தான் வந்து ஒற்றுமையாக இருக்கிறத மாதிரி நீங்கள் காட்டிக்கிறீங்க கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது எந்த ஒரு நிகழ்வுகள் நடந்தாலும் சட்டத்துக்கு புறம்பாக நாம் செல்ல வேண்டாம் சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை தகுந்தாற்போல் நம்ம வந்து சட்டத்துக்கு சமூக சமூகநீதிக்கு உட்பட்டு சமுதாயத்திற்கு உட்பட்டு நம்முடைய சமூக செயல்கள் அனைவரும் வீரத்தோடும் விவேகத்தோடும் உண்மையாகவும் பற்றோதும் செயல்பட உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இரங்கல் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் கீர்த்தனாவுக்கு மீண்டும் அந்த இரங்கலுக்காக அனைவரும் அமைதியாக இருந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்